வணக்கங்க, நான் டாக்டர் இளங்கோ சேது, கோயம்புத்தூர் ராயல் கேர் மருத்துவமனையுடைய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், livertransplant surgeon. இன்னைக்கு இந்த வீடியோவில் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷனுக்கு முன்பாக ஒரு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபியன்ட்டும் அந்த ஃபேமிலியும் அந்த ஆப்ரேஷனை சுற்றிலும் உள்ள காலத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறக்கூடிய கன்சென்ட் எடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி உங்களுக்கு செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது மிகவும் அவசியம். லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒரு மேஜர் ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனில் பல ஸ்டேஜ் இருக்குது. அந்த பழைய லிவரை எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த லிவரை மாற்றி ஒரு புதிய லிவரை உள்ளே வைக்கிறது தான் இந்த ஆப்ரேஷன். நம்ம ப்ரீவியஸ் ஒரு வீடியோவில் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் யார் யாருக்கெல்லாம் தேவை அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அப்படி நீங்கள் தேவைன்னா உங்களுக்குரிய டெஸ்ட் எல்லாம் முடித்து உங்களை லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு ரெடி பண்ணி கொண்டு வருவோம். அந்த சமயத்தில் உங்களுக்கு பிரெயின் டெட் டோனர், மூளைச்சாவு அடைஞ்சவங்களுடைய லிவரை எடுத்து கொடுக்கலாம். உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் டொனேட் பண்ணால் அதை கொடுக்கலாம். ரெண்டு வகையில் பார்த்தாலும் இது எப்படி பண்ணுறது, ஒரு ரெசிபியன்ட் ஆப்ரேஷனில் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த பழைய லிவர் எடுக்கிறப்ப அதை சுற்றிலும் உள்ள ஒட்டி இருக்கிறதும், நீர் கோர்த்து இருக்கிறதும், சுற்றி இருக்கிற பெரிய ரத்த குழாய் இருக்கிறதும், ரத்தம் உறையிற தன்மை அது குறைஞ்சிருக்கிறதும், இது எல்லாவற்றையும் நம்ம பார்த்து அந்த பழைய லிவர் எடுப்போம். அந்த பழைய லிவர் எடுக்கிறது தான் இந்த ஆப்ரேஷன்ல ரொம்ப கடினமான பகுதி. அப்போ அந்தபடியாக நம்ம அந்த லிவரை எடுக்கிறப்ப நிறைய டிஃபிகல்ட்டிஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். எப்பவுமே லிவர் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ரத்த குழாய் ரெண்டு டைப் ஆஃப் ரத்த குழாய் இருக்கும். ஹெப்பாட்டிக் ஆர்டரின்னு சொல்லுவோம். அது வந்து உங்க ஹார்ட்லேருந்து லிவருக்கு வர பிளட் சப்ளை. இன்னொன்று போர்ட்டல் வெயின் இருக்கும். அந்த போர்ட்டல் வெயின் வந்து நீங்கள் உட்கொள்கிற ஆகாரம் செரிமானம் ஆகி உங்க குடல்ல இருக்கிறத லிவரை நோக்கி கொண்டு செல்லுகிற மெயின் தமனி போர்ட்டல் வெயின் நம்ம சொல்லுவோம். பித்தம் வெளியில வர்றதுக்குரிய டியூப். இது மூணு சேர்ந்த இடம் பேர் ஹைலம்னு சொல்லுவோம். அதுதான் வந்து லிவருக்கு உள்ள ரத்தம் கொண்டு போகிறதையும் பித்தம் வெளியில் வர்றது காமிக்கும். அந்த பகுதியை நம்ம வந்து கிளியராக நம்ம பிரித்து எடுத்து வெளியில் எடுப்போம். அதே மாதிரி லிவரில் இருந்த ரத்தம் இருதயத்தை நோக்கி போகிறதுக்காக உள்ள ரத்த குழாய்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி அந்த பழைய லிவரை நம்ம எடுத்துருவோம். இந்த ஆப்ரேஷன் சமயத்தில் ரத்த கசிவு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. நிறைய காரணங்கள்னால அது நடக்கலாம். இந்த பார்ட் ஆஃப் the operation நடக்கிறப்ப நமக்கு மெயின் பிரச்சனையே இந்த ரத்த கசிவு மட்டும்தான். ஒன்ஸ் பழைய லிவர் எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம புதிய லிவரை ஒரு பெஞ்சிங் ப்ரொசீஜர்னு பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணுவோம். இந்த பெஞ்சிங் ப்ரொசீஜரில் அதை கனெக்ட் பண்ணக்கூடிய 4 டிஃப்ரெண்ட் டியூப்ஸ், 4 குழாய் தான் இருக்கும். இந்த 4 குழாயையும் நம்ம தயார்படுத்துவோம். 4 குழாயையும் நம்ம வந்து புதிய லிவர்லேருந்து உங்களுடைய உடம்புல உள்ள இதை கனெக்ட் பண்ணி கொடுப்போம். அந்த 4 குழாய் வந்து hepatic vein, portal vein, hepatic artery, bile duct அப்படின்னு 4 டியூப். இந்த எல்லா டியூபை ஒரு பிளம்பர் செய்யறது போல ஒன்று அடைப்பு ஏற்படும், இல்லை அதுலேருந்து லீக் ஏற்படும். இந்த லீக் வந்து பிளட் கனெக்ட் பண்ற குழாயிலேருந்து வந்துச்சுன்னா அது பேர் ப்ளீடிங்னு நம்ம சொல்லுவோம். மோஸ்ட்லி நம்ம ஆப்ரேஷன் முடிக்கிறப்ப அந்த ப்ளீடிங் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணி முடிச்சிருப்போம். சம்டைம்ஸ் எதிர்பாராத விதமாக முதல் நாள் ப்ளீட் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது டைப் ஆஃப் காம்ப்ளிகேஷன் வந்து அடைஞ்சு போகிறது. ரத்த குழாய் அடைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அவசரமா ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரும். இல்லாட்டினா ஸ்பெஷல் டாக்டர் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜின்னு நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, அவங்க அந்த அடைப்பை திறந்து தருவாங்க. பிளம்பிங் வேலை மாதிரி தான் அந்த அடைப்பு வந்து ரத்தத்தை லிவருக்குள்ள கொண்டு போகும். ரொம்ப அசம்பாவிதமா இருந்தது அப்படின்னு சொன்னா சில சமயங்கள்ல லிவருடைய ரத்தம் எல்லாம் மொத்தமா போகாம இருந்து அந்த லிவர் கெட்டு போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்துல நம்ம திருப்பி இன்னொரு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய ஒரு நிர்பந்தத்துக்கு நம்ம வருவோம். அப்போ குடும்பத்தோடு நம்ம ஆலோசனை செய்து அதுக்குரிய முடிவை நம்ம எடுப்போம். இந்த காம்ப்ளிகேஷன் இப்போ எல்லாம் வந்து 5% கீழே ஆயிடுச்சு. டெக்னிக்காலிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆனனால இந்தப்படியான காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நம்ம நிறையபடியாக குறைச்சிட்டோம். ரெண்டாவது மெயின் காம்ப்ளிகேஷன் நம்ம பார்க்குறது வந்து பைல் லீக், பித்த நாளங்கள்லேருந்து வெளியில வர கசிவு. இந்த பித்த நாளத்து கசிவையும் நம்ம வந்து 5% கீழே இப்போ குறைச்சிருக்கோம். இதுவும் டெக்னிக்கல் ப்ராப்ளம் தான். இதையும் நம்ம ஆப்ரேஷன் மூலமாக கரெக்ட் பண்ணுவோம், சில சமயம் எண்டோஸ்கோபி மூலமாக கரெக்ட் பண்ணுவோம். இதுதான் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்ல ஆடுறதுக்கு மிகவும் கடினமான ஒரு உறுப்பு. அதனால இதோடைய பிரச்சனைகளை உலகத்துல எல்லாரும் சந்திப்போம். 30% காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த பித்தநாளம் 3 மாசம் கழிச்சு அடைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இம்மீடியட் பீரியட். ஸோ ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு இந்த கனெக்ஷன்லாம் நம்ம சேஃபாக பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பேஷண்டோடைய உடம்புல இருக்கிற ரத்தத்தை அந்த புது லிவர் வழியா நம்ம செலுத்துவோம். அந்த செலுத்துறப்ப சில சமயத்துல அதுல வர்ற பொருட்கள் இருதய உள்ள ரத்தத்தை உறைய பண்ணும். அது ரொம்ப கம்மியான பேருக்கு தான் நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ரேரு. பட் அது 0% இல்லை, அரௌண்ட் 1% நம்ம சொல்லுவோம். அந்த காரியம் நடந்ததுன்னா பேஷண்ட்டுடைய உயிர் உடனே பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காம்ப்ளிகேஷனை நம்ம தடுக்கிறதுக்கோ அதை ட்ரீட் பண்றதுக்கோ அறிவியல் ரீதியா எந்த வித சிகிச்சை முறையும் இல்லை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். இது நாளாக நாளாக அது ரொம்ப ரேர் ஆகிறது நாங்கள் பார்க்குறோம். அதனால அதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். பட் அந்த ரிஸ்க் நீங்கள் எப்பவுமே தெரிஞ்சிருக்கணும். இந்த காம்ப்ளிகேஷன்லேருந்து நம்ம கடந்து வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாவது 1 மணி நேரத்துக்குள்ள நமக்கு தெரியும் உங்கள் உடம்பு அந்த லிவரை அக்செப்ட் பண்ணிக்கிச்சா அப்படின்னு சொல்லி நம்ம பிளட் டெஸ்ட்ல பார்ப்போம். அந்த டெஸ்ட்லாம் பார்த்துட்டு அக்செப்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு டீம்ல ஒரு மெம்பர் வந்து உங்கள் ஃபேமிலிட்ட வந்து அவர் நல்லா இருக்கிறத குறித்த செய்தியை நாங்கள் உங்களுக்கு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வெளியில வந்து நாங்கள் சொல்லுவோம். ஸோ ஆப்ரேஷன் அப்போ இருந்து முடிகிறதுக்கு 1 or 2 hours ஆகலாம். அங்கேருந்து உங்களை ஐசியூக்கு மாற்றுவோம். அந்த மொதல் நாளில் நாங்கள் பிளட் டெஸ்ட்டும் ஸ்கேனிங்கும் பண்ணி பார்த்து நம்ம உங்கள் உடம்பு அதை ஏற்றுக்கொண்டுச்சா, ரெண்டாவது நம்ம பண்ணியிருக்கிற ஆப்ரேஷன் உள்ள கனெக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு அந்த ஸ்கேன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ அந்த சமயத்தில் நம்ம உடம்பு அதை நிராகரிக்காமல் இருக்கிறதுக்காக ஆன்டி ரிஜெக்ஷன் மெடிசனு, உங்களுக்கு அதுக்கு லிவருக்குரிய ஸ்பெஷல் மெடிசன்லாம் நம்ம கொடுப்போம். ஒரு நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே இதை வந்து ரெகுலராக நம்ம 2 வேளையும் டெஸ்ட் பண்ணி நாங்கள் லிவர் நல்லபடியாக வேலை பார்க்குதா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வாரம் முடிகிறப்ப பேஷண்ட் வந்து வென்டிலேட்டர்லேருந்து எடுத்திருப்போம், அவங்களுக்குரிய மருந்துகள்லாம் குறைஞ்சிருக்கும், பெட்டை விட்டு வெளியில் வரலாம், நல்லா பேசலாம், வெளியில் எந்திரிச்சு உட்காரலாம், தன்னைத்தானே யூரின் போகிறதுக்கு முயற்சியெல்லாம் பண்ணலாம். நல்லபடியாக லிவர் வேலை பார்த்துச்சுன்னா இது எல்லாமே நடக்கும். பட் நான் எல்லாருக்கும் சொல்கிற பொதுவாக சொல்கிறது, லிவர் நல்லபடியாக வேலை பார்த்துச்சுன்னா மொதல் நாள் கண் முழிச்சு பேஷண்ட் பார்ப்பாங்க. அந்த கண் முழிச்சு பார்த்தாலே நமக்கு அந்த லிவர் நல்லபடியாக வேலை பார்க்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வாரத்துலேருந்து 4 வாரம், அதாவது ஒரு மாதம் வரைக்கும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ், கிருமிகள்னால வர்ற பாக்டீரியா கிருமிகள்னால வர்ற இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது சில சமயத்தில் நம்ம இருக்கிற ஆன்டிபயோட்டிக் கொடுக்குற ஆன்டிபயோட்டிக் எல்லாத்தையும் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கலாம். அது வேலை செய்ய முடியாதபடி உள்ள ஆர்கானிசம்ஸ் இப்போ அது அடிக்கடி பார்க்குறோம். ஸோ அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக் நம்ம கொடுப்போம். ரேர்லி நம்ம கொடுக்குற மருந்துகள் எதுவும் கேட்காம இருக்கலாம். அந்த சமயத்தில் நம்ம ஸ்பெஷல் மெடிசன்ஸ் கொடுக்க வேண்டி வரும். ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் உள்ள பீரியடில் நீங்கள் மோஸ்ட்லி வீட்டுக்கு திரும்பி போயிருப்பீங்க. அந்த சமயத்தில் நம்ம மெடிசின்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வருவோம். அப்போ மெயின் ரிஸ்க்குன்னு நாங்கள் சொல்கிறது வைரல் இன்ஃபெக்ஷன், குறிப்பாக சைட்டோமெகலோ வைரஸ்ன்ற இன்ஃபெக்ஷனை குறித்து நாங்கள் சொல்லுவோம். அந்த வைரஸ்க்குரிய மெடிசனை நீங்கள் 3 மாதம் வரைக்கும் தொடர்ந்து எடுக்க வேண்டி வரும். 3 மாதத்துலேருந்து நம்ம வந்து உங்கள் ஆன்டி ரிஜெக்ஷன் மெடிசன் டோஸை நம்ம கம்மி பண்ணுவோம். யூஸ்வலாக 4 மெடிசன் இல்லை 3 மெடிசன் கொடுப்போம். இது கடைசியில் 2 மெடிசனாக குறைப்போம். இந்த 2 மெடிசனாக நீங்கள் வந்து 6 மாதம் வரைக்கும் எடுக்கணும். 6 மாதத்துக்கு அப்புறமா சில சமயத்தில் அங்கே ஒரு மெடிசனாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சத்து மாத்திரைகள் அடிஷ்னலாக எடுக்க வேண்டி வரும். 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் நடக்கிறதுக்குள்ளே நீங்கள் ஆல்மோஸ்ட் நார்மல் ஆயிருவீங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து ரியலி நார்மல் பர்சனாக இருப்பீங்க. உங்கள் லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் சமுதாயத்தில் ப்ரொடக்டிவாக நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்கும் போகலாம். நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அல்ல லிவர் டிசீஸ் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதை மாதிரி நார்மலாக நீங்கள் இருக்கலாம். நார்மலாக நம்ம வந்து ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷனுக்கு எத்தனை சதமானம் பேர் ஆப்ரேஷன் மூலமாக இறந்து போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ரேஷன்னால நம்ம இப்போ வந்து இறந்து போகிறவங்க ஒரு 5% கீழே ஆயிடுச்சு. பட் ஒரு வருஷத்துக்குள்ள 100 பேருக்கு நம்ம ஆப்ரேஷன் பண்ணோம்னா 15 பேர் இறந்து போகிறதுக்குரிய ரிஸ்க் இருக்குது. 10லேருந்து 15 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. மெயினாக நாங்கள் பார்க்கறது வந்து heart attacks, kidney failure, liver reject ஆகிறது, இன்ஃபெக்ஷன் வந்து இறந்து போகிறது, அந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுக்குரிய டெஸ்ட் எல்லாம் நம்ம பண்ணியிருந்தாலும் சிலருக்கு இந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கு அப்புறமா இது வர்றதுக்குரிய வாய்ப்பு. லாங் டேர்மாக நாங்கள் உங்களை ரெகுலராக ஃபாலோ அப்புக்கு வர சொல்லுவோம். ஒன்ஸ் இன் 3 months எங்களை வந்து பார்க்க சொல்லுவோம். ஏன்னா பேஷண்ட்ஸுக்கு டயபெட்டிஸ் புதுசாக வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது, பிபி அதிகமாகிற வாய்ப்பு இருக்குது, கிட்னி ஃபெயில் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது, ரொம்ப நாள் தள்ளி போச்சுன்னா கேன்சர் வர்றதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்கும் நாங்கள் டெஸ்ட் பண்ணி அதுக்குரிய கரெக்ஷனை நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இதுதான் ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்டுடைய என்டையர் கோர்ஸ். இதில் நான் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சந்தேகம் இருந்தால் தைரியமாக எங்களை அணுகுங்க. நாங்கள் உங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்கிறோம். நீங்கள் தைரியமாக எங்களிடத்துல கேளுங்க. இந்த வீடியோவை முழுசும் நீங்கள் பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த நல்ல புரிதலோடு இருக்கிறவங்க டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரியை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க லைஃப்பில் கொண்டு வந்து கொள்ள முடியும். உங்களுக்காக நீங்கள் நல்லபடியாக ஆகிறதுக்காக எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.